அனைவருக்கும் வணக்கம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று சிம்ம ராசியினுடைய குரு பயிற்சி பலன்களை பற்றி நம்ம இன்று பெண் ஜோதிட நிபுணர்களுடைய அவர்களுடைய பார்வை எவ்வாறு உள்ளது அப்படிங்கிறத பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதில் முதலாவதாக செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய தலைவர் Astro கலைவாணி மேடம் வந்து வருகை புரிஞ்சிருக்கிறாங்க. மேடம், உங்களை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு சிம்ம ராசிக்கு இந்த குரு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
குழுவில் பயணிக்கும் அனைத்து சகோதரிகளுக்கும் வணக்கம். நான் மேல்மருவத்தூர் Astro எஸ் கலைவாணி என்னுடைய பேரு. ஒரு 12 வருஷமா ஜாதகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். பிரசன்னத்துல இருந்து பராசரர் முறை எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த சிம்ம ராசிக்கான குரு பெயர்ச்சி என்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இவ்வளோ நாள் ரிஷபத்துல இருந்த குரு இப்போ காற்று ராசியான மிதுனத்துக்கு தன்னுடைய பயணத்தை மேற்கொள்றார். இது சிம்ம ராசிக்கு 11ஆம் பாவகத்தை சார்ந்து இந்த பயணம் அமையுது. இப்போ இந்த சிம்ம ராசிக்கு ஆல்ரெடி அஷ்டம சனி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு எல்லாருமே பயமுறுத்தி வச்சாச்சு. பிளஸ் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவின் பார்வை சிம்ம ராசிக்கு 3, 5, 7ஆம் பாவகத்தை தொட்டு இந்த பயிற்சியுடைய பலன்கள் இவங்களுக்கு முடிவு செய்யப்படும். இப்போ 3ஆம் பாவகத்தை கேதுவுமே பாக்குறாங்க, குருவுமே பாக்குறாங்க. அப்போ ENT சார்ந்த பிரச்சனைகள் இந்த சிம்ம ராசிக்கு வரும். ஒரு சின்ன சர்ஜரி அப்படி இல்லைன்னா ஒரு மைனூட்டா ஏதோ அதுக்காக ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய தன்மை அப்படின்றது ஏற்படும். பிளஸ் இவ்வளவு நாளா ஒரு கான்ட்ராக்ட் போட்டு நடக்காத ஒரு விஷயம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கவே கிடைக்கல, பைசா மட்டும் கட்டிட்டோம் அப்படின்ற தன்மையில இருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கான்ட்ராக்ட் இப்ப இவங்க கைக்கு வர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி 3ஆம் பாவகம் கேது பார்த்தாலும் டிரான்ஸ்பர், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடிய தன்மைய தடையின் பேருல ஒரு சின்ன ஸ்ட்ரகிளோட நிறைவேற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதே போல 5ஆம் பாவகத்தை குரு பாக்குறாங்க. இந்த 5ஆம் பாவகத்துக்கு குருவுடைய இந்த பார்வையானது நிறைய சிறப்புகளை கொடுத்தாலும் சனியுடைய பார்வையும் சேர்ந்து இருக்கிறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இத மாதிரியான சூழல்ல இவங்களுக்கு ஒரு சின்ன பாதிப்பை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதுக்கப்புறம் 7ஆம் பார்வையாக குரு இந்த சிம்மத்தை 7ஆம் இடத்தையும் பாக்குறாங்க. இதுவுமே ரொம்ப சிறப்பு. இதுவரை தடைப்பட்டு வந்த திருமணங்கள் இவங்களுக்கு வந்து நடைபெறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். குறிப்பா இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருந்த, டைவர்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் இரண்டாவது திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டம் திருமணத்தையும் அமைச்சு கொடுக்கும். உயர்கல்விக்காக போராடிக்கிட்டு இருப்பாங்க இல்லைங்களா, இவ்வளவு நாள் ஆயிடுச்சு, இல்ல ஒரு வருஷம் கேப் விட்டுருச்சு, இன்னுமே எங்களுக்கு அந்த கோர்ஸ் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த குரு பயிற்சி இந்த கல்வி சார்ந்த விஷயத்துல இவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கண்டிப்பா அளிச்சிரும். சிம்மத்துல இந்த கேதுவுடைய பயிற்சி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, இது ஒரு சின்ன குழப்பமான ஒரு சூழலை கொடுத்து அதுக்கு பிறகு இவங்களுக்கு தெளிவையும் கொடுக்கும்.
இவங்க மலை மேல் இருக்கக்கூடிய சிவன் இந்த லிங்க ரூபமா இருக்கக்கூடிய மூர்த்தியை வணங்குறதுனால நிறைய பிரச்சனைகளை தீர்த்துக்க முடியும். நன்றி.
நன்றி மேடம், நன்றி, மிக சிறப்பு. அடுத்ததாக குரு பெயர்ச்சி நமது சிம்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி நம்மிடையே பகிர்ந்து கொள்ள வருகின்றார் நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் தேசிய பொதுச் செயலாளர் Astro சுப்புலட்சுமி அவர்கள். மேடம் வாங்க, உங்களுடைய ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு இந்த சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்லுங்க.
ஓகே மேடம், வணக்கம் மேடம். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பு பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் சென்னையில இருந்து பேசுறேன். சுப்புலட்சுமி, மயிலாப்பூர்ல வசிக்கிறேன். என்னுடைய ப்ரொஃபஷனல் பார்த்தீங்கன்னா, நான் ஆக்சுவலா ஒரு ப்ரைவேட் கன்சர்ன்லயும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் வந்து கிட்டத்தட்ட 20 வருஷம்ன்றது என்னோட ஜோதிடத்துலயும் நான் பயணிச்சுட்டு இருக்கேன். ஜெம்லயும் நான் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 35 இயர்ஸ். இதெல்லாமே என்னோட ஜெனட்டிக் ரிலேட்டடா வந்தக்கூடிய ஒரு விஷயம் தான், சரிங்களா? ஸோ இதுல இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசியை பத்தி குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது சிம்மத்துக்கு இந்த ராசி பார்த்தீங்கன்னா இது பொதுவான பலன்கள் தான். சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம், அதாவது மீன ராசியில் காலபுருஷனுக்கு 3ஆம் இடம் என்ற கூடிய புதன் பகவான் வீட்டில் குரு பகவான் வந்து இப்ப இடம் பெயர்ச்சி ஆகிறார். அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த ஒர்க் ரிலேட்டடா பாத்தீங்கன்னா எல்லாமே ஐடி ரிலேட்டடா, அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடா, இதுல பாத்தீங்கன்னா சிஏ அந்த மாதிரி படிக்க விருப்பம் உள்ளவங்க எல்லாருமே தாராளமா சோ அந்த ஒரு கிடைக்க எனக்கு அந்த மாதிரி கிடைக்கல அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல உள்ளவங்களுக்கு அத்தனையுமே இனிமே எல்லாமே சக்சஸ் ஆகும். ஏன்னா அந்த இடத்துல வந்து குரு வந்து பயணம் செய்ய போறாரு ஒரு வருட காலத்திற்கு. சோ புதன் பகவானோட சேர்ந்து அவருடைய வீட்டுல இருக்கிறதுனால சோ புதன் பகவானுடைய காரங்களை அவர் பிரதிபலிக்க போறாரு. சோ அப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு இந்த சிஏ ரிலேட்டட் சப்ஜெக்ட், அக்கௌண்ட்ஸ் ரிலேட்டடான சப்ஜெக்ட், இதுல மாதிரி வேலை தடங்கள் இருக்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில குரு பகவான் வரப்போறதுனால வெளி இடங்கள் மாற்றங்கள் ஏற்படும். ஸோ IT infrastructure பார்த்தீங்கன்னா இன்னும் பெரிய அளவுல வந்து ஒரு புது புது விதமான கண்டுபிடிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி இருக்கப்ப சிம்ம ராசிக்கு 11ஆம் இடம்ல அந்த சிம்ம ராசிக்குள்ள நபர்கள் பாத்தீங்கன்னா அவங்க இந்த படிப்பு ரிலேட்டடா நீங்க நல்லா செலக்ட் பண்ணலாங்க. +2 முடிச்ச ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து எல்லாருமே அவங்களுக்கு கேட்ட படிப்புகளுக்கான அது வந்து ஒரு வரம் மாதிரி தான் கிடைக்கும். இருந்தாலும் அஷ்டம சனி அப்படின்ற ஒரு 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 பாயிண்ட் அப்படி வச்சுட்டாங்க. காரணம், அந்த சனி பகவான் இப்ப இடம் பெறந்துட்டார் உங்களுடைய அது வந்து நீங்க பயப்படவே தேவையில்லைங்க. ஏன்னா 8ஆம் இடத்துக்கு உங்களுடைய பார்வை சிம்ம ராசிக்கு இருக்கிறதுனாலும் குரு பகவான் ஒரு வருட காலம்னால உங்களுக்கு இது ஜாக்பாட் மாதிரி தாங்க. ஏன்னா இந்த ஒரு வருட காலம் அஷ்டம சனி அஷ்டம சனின்னு சொல்லி சிம்ம ராசியை பயமுறுத்திட்டு இருந்திருப்பாங்க. வேண்டவே வேண்டாம், பயப்படவே வேண்டாம். காரணம், குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து உங்களுடைய ராசிக்கு 3ஆகவும் 5ஆம் பார்வையாகவும் 7ஆம் பார்வையாகவும் பாக்குறாரு. அப்ப 3ன்றப்ப உங்க ராசிக்கு துலா ராசியும் தனுசையும் கும்பத்தையும் பாக்குறாருங்க. சோ இது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டக்கான, அதாவது அதிர்ஷ்ட வருடத்தினுடைய காலம் தான். அதனால இது யாரையும் கொஞ்சம் பயப்பட தேவையில்ல. இருந்தாலும் 3ஆம் பார்வையில குரு பகவான் பாக்குறதும் பிளஸ் உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு மன தைரியத்தை, மன புத்துணர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாமே எடுத்து சக்சஸ் பண்ணலான்ற ஒரு கான்செப்ட்ல நீங்க போயிடுவீங்க.
இருந்தாலும் அஷ்டம சனி இல்லைங்களா, அதனால கொஞ்சம் நிதானமா எதையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு பயணங்கள்ல போறதுலயும், அதே மாதிரி வண்டியில வந்து நாங்க ஜாலியா வண்டி பைக் ரைடிங் போறது, இல்ல ஃப்ரெண்ட்ஸோட நான் போறேன்ப்பா அப்படின்ற ஒரு இதெல்லாம் வரப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லா பயணிக்கிறது, பயணம் செய்யறது நல்லதுங்க. ஏன்னா நேரம் காலம் பார்த்து நீங்க பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த இடத்துல குரு வந்து உங்களுக்கு தைரியத்தை, நல்ல ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, ஃப்ரெண்ட்ஸ்களோட பழக்கம், அந்த மாதிரி ஒரு புது புதான உறவுகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்ப உங்களுக்கு ஒரு சந்தோஷமான இது கொடுப்பா, சரி எதையுமே செஞ்சு பார்க்கலான்ற ஒரு குருட்டு தைரியம் மாதிரி வந்துரும். அதனால ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசிச்சு பயணம் செய்யுங்க. இது ரொம்ப மிக முக்கியமான காலகட்டம். இரண்டாவது, உங்களுடைய ராசிக்கு 5ஆம் ஸ்தானமான தன் வீட்டையே பாக்குறாரு. அது வந்து ஆக்சுவலா பூர்வ புண்ணிய ஸ்தானம். சோ சனி பகவானும் அந்த இடத்துல பார்வை 10ஆம் பார்வையாக அடிச்சாருனால நீங்க இந்த குலதெய்வ வேண்டுதல்கள் ஏற்கனவே வந்து நிவர்த்தி பண்ணாம இருந்தா இதெல்லாம் நீங்க பூர்த்தி செய்யறப்ப உங்களுக்கு அதிக பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னொன்னு, 5ஆம் இடம் இருந்தது காதல் ஸ்தானத்தையும் கொடுக்கறதுனால புதுவிதமான நீங்க காதல் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. பசங்க அவங்களாம் என்ன பண்ணாங்க, கல்யாணம் பண்ணிக்கலான்ற ஒரு இடம் ஒரு ஒரு முடிவுக்கு வந்திருப்பீங்க. இருந்தாலும் அதை யோசிச்சு பண்ணுங்க. சில பேர்லாம் வந்து ஏன்னா பிரச்சனைகள் உங்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்துருவாரு. சில பேர்லாம் வீட்டுக்கு இதுன்றப்ப அந்த மாதிரி ஒரு இதை பண்ணிடு, அது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஒரு பிரச்சனையில கொண்டு போய் விட்டுடும். ஆனா திருமணக்குரிய காலகட்டம் தான் உங்களுக்கு. ஆனா கொடுத்து பிரச்சனையும் பண்ணுவாரு. அதனால இந்த மாதிரி காதல் அனுபவத்துல உள்ளவங்க ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு செயல்படுங்க. படிப்புக்கான காலம் இது எல்லாமே நல்லா இருக்கு. அடுத்து உங்களோட ராசிக்கு அவர் வந்து 7ஆம் பார்வையா பார்க்கிறார். குரு ராகு பிளஸ் வந்து ஆக்சுவலா வந்து இந்த இடத்துல ராகு சஞ்சரிக்க போகிறார் உங்களுக்கு 4 நாள் கழித்து. அப்படி இருக்க காலகட்டத்துல உங்களுடைய ராகு வந்து சஞ்சரிக்கிறப்ப உங்களுக்கு திடீர் பண வரவு யோகங்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா ராகு எதையுமே விரிவுபடுத்தி செய்யறப்ப குருவுடைய காம்பினேஷன்ல வேற வருது இல்லைங்களா? அப்ப குரு பகவான் 7ஆம் இடத்தை, அதாவது உங்களோட லைஃப் பார்ட்னர் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுடைய ரிலேஷன்ஷிப் பிளஸ் வந்து இதுல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுப்பார், நல்லதுகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். காரணம் வந்து உங்களுக்கு அதாவது அஷ்டம சனி பிளஸ் ராகுவுடைய பார்வை இதெல்லாம் ஏற்ப ஒரு புதிய குழப்பத்தையும் ஏற்படுத்தும், புதிய அதாவது உறுப்பினர்கள் மூலமா பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி. ஏன்னா கேது வந்து உங்களுக்கு ராசிக்கு வந்து உக்காடுறாருங்க. அதனால ஒரு பிரச்சனையை கொடுத்து தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுவார். உங்களை தூக்கம் வர முடியாம ஒரு பிரச்சனைகள் ஏற்படுத்தும். ஒரு கணவன் மனைவி அந்யோன்யன்றது ஒரு தடப்படும். இதுல இன்னொன்னு பிளஸ்ன்னு பாத்தீங்கன்னா ஒரு 7ஆம் இடத்துலன்றது உங்களுக்கு ஒரு எப்படி தாம்பத்திய இதுன்றப்ப அது ரிலேட்டடா இருக்க குழந்தைகளுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்காக நீங்க இருந்திருப்பீங்க. சோ அந்த ட்ரீட்மெண்ட் இந்த இடத்துல சக்சஸ் ஆகுங்க. ஏன்னா குரு ராகு காம்பினேஷன்ஸ். சோ உங்களுக்கு இந்த IVF method, இக்ஸிஸ் இந்த முறைகள்லாம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ். இது வரைக்கும் எனக்கு சக்சஸே ஆகலப்பான்றவங்க இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு போனா 100% சக்சஸ் ஆகுங்க. ஏன்னா இந்த ஒரு விஷயத்துல குழந்தைகளுக்கு தடைப்பட்டு இருக்கவங்களுக்கு எல்லாமே தடைப்பட்டு நல்லது நடக்கும். திருமண வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். மிக பிரம்மாண்டமா கல்யாணத்தை பண்ணலான்ற ஒரு எண்ணத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து சில பேர் வந்து திருமண தடைகள் இருந்திருப்பீங்க, அது அத்தனையும் சக்சஸ் ஆகும். சோ இனிமே உங்களுக்கு எல்லாமே வெற்றி காலகட்டம் தான். இருந்தாலும் வெற்றி அதிகமா உங்களுக்கு கையிலையும் கொடுத்து ஆகா சந்தோஷம் அதிகமா இருக்குதே அப்படின்ற ஒரு எண்ணத்தையும் கொடுத்து கொஞ்சம் யோசிச்சு எதா இருந்தாலும் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா உங்க இந்த வருடம் வந்து உங்களுக்கு வெற்றிக்கான காலம் தானுங்க. ஏன்னா அந்த சிம்மராசிக்கு. ஏன்னா இன்னொன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஷ்டம சனின்றப்ப உங்களுக்கு இந்த உடல் நல பிரச்சனைகள், தூக்கமின்மை பிரச்சனைகள், அந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுத்து மன ஒரு உணர்ச்சலையும் ஏற்படுது. இதெல்லாம் நிவர்த்தி செய்யுங்க. இதற்கு வந்து வழிபாடுகள் கண்டிப்பா வந்து உங்களுக்கு இந்த லைஃப் பார்ட்னர், அதாவது ஹஸ்பண்டுடைய ரிலேஷன்ஷிப் பண்றப்ப குரு பகவான் வழிபாடும் உங்களுடைய ராகு வழிபாடும் கண்டிப்பா முக்கியம். அதுக்குடைய தெய்வங்கள் பாத்தீங்கன்னா ஜெய பிரத்யங்கரா தேவி, சரபேஸ்வரர் இவர்களை வழிபாடு செய்யலாம். நீங்க என்ன ஒண்ணு பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய வழிபாடு புதனோட சேர்ந்தனால பெருமாள் வழிபாடு நீங்க பண்றப்ப இது அத்தனையும் சிறப்பிக்கும். இன்னொன்னு, நீங்க நெருப்பு ராசினால கொஞ்சம் பார்த்து பேசுறது எல்லாருக்குடைய ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தையும் பேச்சுவாக்குல கொடுத்து அந்த பேச்சை உங்களுக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால ஒரு தடவைக்கு அந்த சந்தோஷத்துல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா ஒரு வாக்கு கொடுத்துருவீங்க, நான் இதை செய்யறேன்ப்பான்ற. அதாவது யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து தயவு செய்து போய் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல ஒரு பார்ட்னர்ஷிப்ல போய் மாட்டிக்காதீங்க. எதா இருந்தாலும் அக்ரிமெண்ட் வந்து ப்ராப்பரா இருக்கட்டும். ஏன்னா புது விதமான தொழில் தொடங்கலான்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஏன்னா லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறதுனால, பிளஸ் வந்து ராகு பகவான் இது உங்களுக்கு சின்ன பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு தொழிலுக்கு ஒரு புதிய ஒரு ஃப்ரெண்டு வருவார், நம்ம சேர்ந்து பண்ணலாம்ப்பா பிசினஸ் வாங்க, ஓகே. அது எல்லாமே ப்ராப்பர் அண்ட் கைட்ல வந்து கரெக்டா ஒரு லீகலா ஒரு லாயரை வச்சு நீங்க பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கலாம். இது அமோகமான ஒரு வெற்றிக்கான காலம் தான். ஆனா எதா இருந்தாலும் புத்திசாலித்தனமா செய்யறது மிக மிக சிறப்பு. சிம்ம ராசி வெற்றிக்கான காலம் தாங்க, பயப்பட தேவையில்லை. மிக்க நன்றி மேடம், இந்த எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.
நன்றி நன்றி, மிக சிறப்புங்க மேடம். அஷ்டமச்சனின்னு பயந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலா குரு பகவான் வந்து 11ஆம் இடத்துல இருந்து அவருடைய பார்வை சுப பார்வைகளா 3, 5, 7, 7 இடங்களை வந்து பாக்குறதுனால மிக சிறப்பா இருக்கும் அப்படின்னு காது குளிர நல்ல செய்தி எல்லாம் சொல்லியிருக்கிறீங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இது ஒரு ஹாப்பியா இருக்கிற மாதிரியானது இருக்கும். ரொம்ப சந்தோஷம். அடுத்ததா வந்து நம்மளுடைய சிம்ம ராசிக்கு என்ன விதமானலாம் பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ்ஸ் இருக்குதுங்கிறத பத்தி நமக்கு தெரிய பகிர்ந்துக்கிறதுக்காக நமது தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பினுடைய தேசிய இணைச் செயலாளர் Astro.Dr.ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள் சென்னை அவர்கள் வந்திருக்கிறாங்க. மேடம், உங்களை பத்தி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்டு நீங்க இந்த சிம்ம ராசிக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்குங்கிறத பத்தி சொல்லுங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என் பேர் ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஜோதிடத்துறையில 20 வருடங்களா பயணிச்சுட்டு இருக்கேன். நிறைய ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஜோதிடத்தை வந்து இன்னமும் நான் படிச்சுட்டு இருக்கிற மாணவின்னு தான் சொல்லணும். ஸோ ஜோதிடத்துறையில இது வரைக்கும் double MA plus doctorate complete பண்ணியிருக்கேன். ஜோதிடத்துல வந்து வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கேன். ப்ரெடிக்ஷன்ஸும் பார்த்துட்டு இருக்கேன். பிரசனங்கள், எல்லா வகையான பிரசனங்கள், அஷ்டமங்கலத்துல இருந்து தேவ பிரசனத்துல இருந்து எல்லாமே பார்த்துட்டு இருக்கேன். ஸோ இப்ப குரு பயிற்சி அப்படின்னு பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து இப்ப சிம்ம ராசிக்கு குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது? முதல்ல சிம்ம ராசி அப்படின்னு எடுக்கும்போது 5க்கும் 8க்கும் கூடியவர் குரு பகவான். அவர் 11க்கு வராரு. பொதுப்படையா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாவகாரகத்துவங்கள்ல பேசும்போது 5, 8, 11 சம்பந்தம் வந்துச்சுன்னா நீண்ட நாள் வழக்கு நிவர்த்தி, பூர்வீக சொத்து கிடைக்கல அப்படின்றதுக்காக நான் வழக்கு போட்டிருக்கேன், பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன், சொத்து தராம வீட்டுல இருந்து துரத்தி விட்டுட்டாங்க, மனஸ்தாபங்கள், இதெல்லாம் இந்த குரு பார்வையினால நிவர்த்தி ஆக போகுது. 5 பூர்வீகம், 8 பூர்வீக சொத்து, 11ல போறது நன்மை ஏற்படுத்தி தரும். திருமணம் பேசுறதுக்கு முன்னாடி வந்து காதல் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னாக்கா பாக்குறாங்க. 8ஆம் அதிபதி 5ஆம் அதிபதியான குரு பகவான் வந்து 12ல உட்கார்ந்து பாக்குறாங்க. சோ தவறான இணைவுகளை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சனி ராகுன்னு சொல்லும் போது நம்ம ஜோதிட துறையில வந்து விடோ அப்படின்னு சொல்லுவோம். சனின்னு சொல்லும் போது வயது மூத்த பெண் ஆண் சொல்லுவோம். இந்த ரெண்டு சேர்க்கை பெற்று 5ஆம் பாவத்தை பாக்குது. அப்போ காலேஜ் போற பொண்ணுங்க இருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் பொண்ணு லேடி பொம்பளை பசங்க இருக்காங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா கவனிக்கணும். ஏன்னா பிரின்ஸ் ஒரு டீச்சருங்கா இருக்கட்டும், டியூஷன் மாஸ்டரா இருக்கட்டும், இல்ல போற வழியில ஒரு கடையில இருக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், இதே ஆம்பளை பசங்களுக்கும் இதே தான். போற இடத்துல கிளாஸ் சொல்லித்தர மேமா இருக்கட்டும், அதே நேரத்துல வந்து வெளியில போகும்போது ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு வரும்போது வயது மூத்த நபர்களுடன் காதல் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது தவறான விஷயமாவும் போகும். ஏன்னா நம்ம ஏற்கனவே புத்தாண்டு பலன்கள் வந்து விஸ்வாச வருடம் வந்து குழந்தைகளை அபியூஸ்ன்றதை பார்த்திருக்கோம். அதே போலதான் இந்த குரு பயிற்சி சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்கள் தவறான காதலை உருவாக்கி விட்டுரும். அதனால மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். முன்னாடியே வீடியோஸ் வந்துட்டனால சிம்மராசி குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா பாதுகாப்பா வச்சுக்கிறது. குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா 40 வயசு வரைக்கும் குழந்தைகள் தான். 50-60 வயசுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அது வேற மாதிரி ஆயிடும். 40 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த விஷயத்த கவனமா இருக்கணும். குழந்தை அடுத்து புத்திர பாக்கியம். ஏன்னா 5ஆம் பாவத்தை இத்தனை கிரகங்கள் பாக்குது. அப்ப புத்திர பாக்கியம் பேசும்போது வந்து பாத்தீங்கன்னா ராகு வந்து பாம்பு, குரு வந்து உயிர். அப்ப வயிறுன்ற கர்ப்பம் சுமக்கக்கூடியது வந்து 5ஆம் பாவம். அப்ப கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைய கொடி சுத்தி மூச்சு விட சுவாசம் விட அவஸ்தைப்படக்கூடிய நிலைகள் ஏற்படும். அப்ப கர்ப்பிணிகள் இருக்கீங்களா, மே மாசம் குரு பயிற்சி. அப்ப அதுக்கு முன்னாடியே அதுக்கு உண்டான எக்ஸசைஸ், யோகாஸ், கர்ப்பிணி இருக்கக்கூடியவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்குது. சிம்ம ராசி சிம்ம லக்னம் கேர்ஃபுல்லா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்திட்டாரு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான்றது வந்து நம்ம இயற்கையா அவருடைய காரகத்துவம் வந்து சதைங்க. இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு 3ஆம் இடத்தை பாக்குறாரு, சரிங்களா? அடுத்தபடியா 7ஆம் இடத்தை பாக்குறாரு. அப்போ ஒரு பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னாக்கா 7ஆம் இடம் அப்படின்றது அடிவயிறு, பிறப்புறுப்புக்கு மேல்நிலை சொல்லக்கூடியது. அப்போ வந்து பிசிஓடி, பிறப்பு வாசல்ல சதை வளருதல் அப்படின்ற விஷயங்கள் தொடங்க ஆரம்பிக்கும். டீனேஜ்ல பசங்க இருக்காங்கன்னா பீரியட்ஸை கரெக்டா செக் பண்ணுங்க. அந்த நேரத்துல ஓவர் ஃப்ளோவோ இல்ல ஃப்ளோ கம்மியா இருக்கா, இரிட்டேஷன் ரொம்ப கத்துறாளா, வலி தாங்க முடியலையா, உடனே போய் டாக்டரை பாக்குறது சிறப்பு ஏற்படுத்துறது. அடுத்து இந்த பார்வை எங்க இருக்கு? 3ஆம் இடத்துல இருக்கு. இஎன்டி, தைராய்டு, இது சார்ந்த கிளான்ஸ், தைராய்டு கிளான்ஸ் சார்ந்த விஷயங்கள்ல கேர்ஃபுல்லா இருக்கு. இந்த ரெண்டு விஷயங்கள் கேர்ஃபுல்லு, லவ்ல கேர்ஃபுல்லு நம்ம எல்லாம் சொல்லிட்டோம். இப்ப சிம்ம ராசிக்கு பிளஸ் பாயிண்ட். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் சிம்மத்துல வராரு, குரு பகவான் லாபத்துல உட்கார்ந்து இருக்காரு. அதாவது சிம்ம லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா 3 8 ஸ்திர லக்னத்துக்கு மாரகம். ஆனா இப்ப இந்த மாரகாதிபதி வந்து 11ல உட்கார்ந்து 6 8 கண்டினியூ, 6 8 12 விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தரும். இந்த ராஜயோகம் யோகம் எந்த வழியாக வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா உங்களோட பூர்வீக சொத்து, அதே போல வந்து ஊர் விட்டு ஊர் சென்று ஒரு வேலை வாய்ப்பு. வெளிநாடு இந்த இடத்துல நம்ம பேச முடியாது. வெளிநாடு வந்து பாத்தீங்கன்னா அதிச்சாரம் வாங்கி 12ல வரும்போது வெளிநாடு யோகம் ஏற்படும். அது குறிப்பிட்ட காலத்துடைய 3 மாச கான்ட்ராக்ட், 6 மாச கான்ட்ராக்ட், இல்ல ஒரு ப்ராஜெக்டுக்காக நான் 1 மாசம் போயிட்டு வந்தேன், அந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கும். நிரந்தரமான ஒரு வேலை அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இந்த குருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளிநாட்டுல, சாரி வெளி மாநிலத்துல வாய்ப்புகள், கான்ட்ராக்டுகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது, புதிய வாய்ப்புகள். அதே போல ஏன்னா 3ஆம் பாவம் வந்து கான்ட்ராக்ட் சைனிங் குரு பாக்குறாரு, 11ல இருந்து பாக்குறாரு. அப்ப புதிய கான்ட்ராக்டுகள், அது அரசு கான்ட்ராக்டா இருக்கலாம், இல்ல நீங்க எதிர்பார்த்த கான்ட்ராக்டா இருக்கும். நிறைய மிஷினரி செஞ்சு வேலை செய்யறவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஆண்டா இருக்கும். சிம்ம ராசின்றவங்களே அதிகாரம்னு சொல்லுவோம். சிம்ம ராசி கருணை உள்ளவங்களும் கொண்டவங்க. அதே போல சிம்மத்துல கேது நுழையும் போது கேதோட நட்சத்திரம் மகம் அங்க இருக்கு. நம்ம ஒரு வீட்டுக்குள்ள போறோம், நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க அந்த இடத்துல இருக்காங்க அப்படின்னா க்ளோஸ் ஆயிடுவாங்க. அப்போ நம்மளுக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி, நம்ம உள்ளுக்குள்ள இவங்க கிட்ட நான் விட்டு கொடுக்க மாட்டேன், உங்ககிட்ட நான் பேச மாட்டேன், அந்த பிடிவாதத்தை வந்து குறைச்சிக்கிட்டு வேலைன்னு வந்துட்டா வேலைக்காரன் அந்த மாதிரி உங்க வேலைன்னு வந்துச்சுன்னா அதை கண்ணுங்கிறத பார்த்து அவங்க பிடிக்குதோ பிடிக்கலையோ வேலையை முடிச்சுக்கிட்டு வர்றது சிறப்பு ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியா வந்து இந்த சிம்ம ராசிக்கு அப்படின்னு பேசும்போது முதல் விஷயம் 7ஆம் இடத்த குரு பாக்குறாரு. திருமண காலங்கள் சிறப்பாக இருந்தா குரு பலம் சொல்லும்போது 7 குரு பாக்குது ஓகே, பட் ஆனா அங்க ராகு இருக்காரு. ஸோ திருமணம் பேசும்போது கண்டிப்பாக வரனுடைய பேக்ரவுண்டை செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது ஜாதகம் கட்டம் பொருத்தம். ஏன்னா இந்த இடத்துல 7 ராகு இருக்கிறதுனால டூப்ளிகேட் ஜாதகத்தையும் அனுப்புவாங்க. அப்போ உங்களோட குடும்ப ஜோசியர் இருக்காருன்னா ஒரு பிரசனமும் போட்டு பாத்துக்கோங்க. பிரசனம் போட்டு இவங்க சேரலாமா சேர வேணாமான்னு. ஏன்னா ஜாதகத்தை முழுசா ஏன்னா இந்த இடத்துல ராகுன்ற ஜெராக்ஸ் நிழல் கிரகம் இருக்கிறதுனால செக் பண்ணுங்க. இல்ல இவ்வளவு நாளா நாங்க தேடி போர் அடிச்சு போச்சு, ஒரு வரன் வந்துச்சு முடிச்சுட்டு இந்த கிரகம் நகரும் போது மிகப்பெரிய பாதிப்பை கொடுக்கும். அதனால யோசிச்சு கல்யாணம். ஏன்னா இது கோச்சார பலன் உங்களுக்கு நான் எப்பவுமே சொல்றது 40%, 60% ஜாதகத்தையும் சரி பார்த்துக்கோங்க. இதுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் லக்னத்துல கேது. அப்ப என்ன, சிவனுடைய தலையில இருக்கக்கூடிய 5 சர்ப்பம். அப்போ தஞ்சாவூர் பெரிய கோயில், அந்த இருக்கக்கூடிய ஈஸ்வரனை போய் வழிபாடு செய்யணும். ஏன்னா எல்லா இடத்துலயும் சிவன் தலையில கருநாகங்கள் தான் இருக்கும். இந்த தஞ்சாவூர்ல வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய லிங்கம், அதற்கு மேல வந்து இந்த பஞ்சலோகத்துல இருக்கக்கூடிய சர்ப்பங்கள் இருக்கும், மிக பிரசித்தி பெற்றது. அந்த தஞ்சாவூர் லிங்கத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்யறது, அர்ச்சனைகள் செய்யறது, காசு கொடுத்தீங்கன்னா எந்த இடத்துலயுமே உள்ள போயிடலாம். அந்த மாதிரி உள்ள கருவறையில கூட்டிட்டு போவாங்க. அந்த தரிசனத்தை பாக்குறது. அதுவும் எப்போ குரு பகவான் எங்க போறாரு? மிதுனத்துக்குள்ள. மிதுனத்துக்குள்ள சிவன் பிறந்த நட்சத்திரம் என்ன? ருத்ரன் அவதரிச்சது திருவாதிரை. திருவாதிரை அன்னைக்கு போய் பார்த்துட்டு அந்த களிய வாங்கி அந்த கோவில்ல சாப்பிட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய 4 கால் பிராணிகள் நிறைய இருப்பாங்க, நிறைய 4 கால் ரிஷிகளா இருப்பாங்க. அவங்களுக்கு, குரங்குகளுக்கு, பசுக்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு நீங்களும் அந்த கோவில் மண்ணுல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு வர்றது மிகப்பெரிய. ஏதாவது ராகு கேது வந்துச்சுன்னா காளகஸ்தின்னு தான் எல்லாம் எழுதுவாங்க. ஆனா இந்த இடத்துல சிம்ம கேது அப்படின்ற போது அந்த சிவனுடைய தலையில இருக்கக்கூடிய 5 தலை சர்ப்பம். ஏன்னா ராகுன்றது ஒத்த தலை, கேதுன்றது 5 தலை சர்ப்பம். அப்ப அங்க போய் வழிபாடு செய்யறது மிகப்பெரிய ஒரு இந்த விபரீத ராஜயோகத்தை ராஜயோகமா மாத்திக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துது. 11ஆம் இடத்துல குருவையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். அப்ப திருவாதிரை அன்னைக்கு நீங்க போகும்போது அது உங்களுக்கு என்ன சொல்றது, விபத்து தாராவா இருக்கட்டும், சந்திராசிரமமா இருக்கட்டும், என்ன வேணா இருக்கட்டும், ஆனா இந்த நட்சத்திரத்துல போய் தரிசிக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டியது என்னன்னா, திருமணம், காதல் சார்ந்த விஷயங்கள்ல, ஆரோக்கியம் பேசும்போது தைராய்டு கிளான்ஸ், பிசிஓடி இதுல கவனம் இருக்கணும். அடுத்தபடியா யோகம் பார்க்கும்போது பூர்வீக சொத்து மிகப்பெரிய வழக்குகள் உங்களுக்கு சாதகமா ஏற்படுத்தி கொடுக்கும். சோ சிம்ம ராசிக்கு இந்த சிம்ம குரு பயிற்சி வந்து மிக பிரசக்தியான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதை பயன்படுத்திக்கிறது சிறப்பா இருக்கும். நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி. மிக சிறப்பா என்ன எச்சரிக்கையா இருக்கணும், எந்த இதுல நீங்க கவனமா இருந்தா வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி மிக அழகாக சொல்லியிருக்கிறீங்க. ஏன்னா குரு பெயர்ச்சி காலம் ஒரு வருட காலங்கள் தான். இப்ப நம்ம சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் வந்து இது ஒரு பொது பலன்களே.
அவரவருடைய ஜனன ஜாதகம், சுய ஜாதகத்தை அடிப்படையா வச்சு அதுல நடக்கக்கூடிய தசா புத்தி. ஏன்னா இப்ப சிம்ம ராசிக்காரர்கள் அப்படின்னா 1 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா 1 கோடி பேருக்கும் இதே பலன்கள் நடக்குமா அப்படின்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தசா புத்தி போகும். இப்ப 10 வயசு குழந்தை இருக்குதுன்னா அதுக்கு ஒரு விதமான பலன்கள், 40 வயசுக்கு இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி பலன்கள், 80 வயசுல இருக்கிறாருன்னா அவருக்கு ஒரு விதமான பலன்கள். இப்ப கல்யாணம் ஆகும்னு பொதுவான ஒரு பலன் நமக்கு சொல்றோம் அப்படின்னா 10 வயசு குழந்தைக்கு அதை பொருத்தி பார்க்க முடியுமா? முடியாது இல்லைங்களா? திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு தான் நம்ம அதை பொருத்தி பார்க்கணும். அதனால இங்க இருக்கக்கூடிய நாங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே ஒரு பொது பலன்களே. அவரவருடைய ஜாதகம், சுய ஜாதகத்தை அடிப்படையா வச்சு தசாபுத்தியை அடிப்படையா வச்சு பலன்கள் கூடுவதற்கோ குறைவதற்கோ வாய்ப்புகள் உண்டு. அதனால சொன்னதை வச்சு நீங்க பயப்பட வேண்டாம். ஒண்ணு, உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கிட்டயோ உங்க குடும்ப நண்பர்கள் ஜோதிடர்கிட்டயோ உங்களுடைய ஜாதகத்தை வருடம் ஒரு முறை நீங்க பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி பாத்துக்கிட்டீங்கன்னா தான் இப்ப வரக்கூடிய ஒரு இன்னல்கள், ஜோதிடங்கிறது என்னங்க, ஒரு வழிகாட்டுதல்கள், நான் ஒரு கண்ணாடி பிம்பம் மாதிரி வரக்கூடிய ஒரு விஷயத்த நமக்கு தெரிவிக்க போகுது. இதெல்லாம் இப்படி இருக்க போதுப்பா, நீ கொஞ்சம் எச்சரிக்கையாரு அப்படிங்கிறது தானே தவிர உங்களை பயப்படுத்தி விடுறதுக்கோ இல்ல வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லி சொல்றதுக்கோ கிடையாது. எதுவா இருந்தாலும் ஒரு பக்குவப்படுத்தி உங்களை வந்து அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களை நீங்க பயப்படுது, ஒரு சரியான முறையில உங்களை வழி நடத்தணும் அப்படிங்கிறதுதான். இப்ப கொரோனாவே வந்துச்சு, என்ன பண்ணாங்க, ஒரு நாள் மட்டும்தான் லாக்டவுனுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஒரு நாள் தானே அப்படின்னு நம்ம இருந்தோம். அடுத்தது 2 நாள் லாக்டவுன் சொன்னாங்க, அப்புறம் ஒரு வாரம் லாக்டவுன் சொன்னாங்க. அப்புறம் பாத்தீங்களா நம்ம எப்படி இருந்தோம் அப்படிங்கிறது உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும். இப்ப இது கூட நம்மள வந்து பக்குவப்படுத்தி அந்த சூழ்நிலைக்கு நம்மளை சரியான முறையில கொண்டு வந்துட்டாங்க இல்லைங்களா? அதே போலதான் இப்ப இருக்கக்கூடியதும், ஐயோ அஷ்டமச்சனியா, ராகுகேது வேற நம்மளுடைய ராசிக்கே வந்துருச்சு, அடுத்தது 11 5 8க்கு உண்டானவர் அவரு போய் 11ஆம் இடத்துல இருக்கிறாரு, என்னென்ன பண்ண போறாரோ தெரியலையே அப்படின்னு நீங்க பயப்பட வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்பயுமே சிம்ம ராசிக்காரர்கள் ஆட்சி அதிகாரம் ஒரு கௌரவம் அப்படின்னு ஒரு சுயதிலேயே இது மாதிரி நீங்க இருந்து பழகிட்டீங்க. அப்படிங்கிறப்ப நம்ம சொல்றதை மத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியானது நீங்க எதிர்பார்த்தீங்க. அப்படிங்கிறப்ப இந்த காலகட்டங்கள் வந்து உங்களுக்கு அது கொஞ்சம் சுணக்கத்தை கொடுக்கும். ஏன்னா இப்ப உங்க ராசிக்கே இதுவரையில 2ஆம் இடத்துல இருந்த கேது பகவான் உங்க ராசிக்கே வராரு. அப்படிங்கும் போது என்னது, ஒரு கிரக சூழ்நிலை, கிரகணம் நடந்த மாதிரியானதுதான். ஓகேங்களா? சூரியனை வந்து அந்த பாம்பு போய் கவிச்சுன்னா என்ன ஆகும், அந்த இடத்துல நமக்கு என்ன பண்றோம் ஏது செய்யறோங்கிறது நம்மளால புரியாது. ஒரு சிலர் நமக்கு கை கெட்டினது வாய் கெட்டலங்கிற மாதிரியானது இருக்கும். ஒரு இருண்ட ரூம்குள்ள நம்மளை வந்து அடைச்சு வச்ச மாதிரியானது இருக்கும். ஆனா அதுக்கு ஒரு வெளிச்சம் கொடுக்கிற மாதிரி குரு பகவான் நமக்கு 3, 5, 7 ஆகிய பாவகங்கள்ல பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அது லாபஸ்தான அதிபதியோட வீட்டுல போய் அங்க உட்கார்ந்து பாக்குறதுனால கொஞ்சம் ஓரளவுக்கு தடைப்பட்ட ஒரு சில காரியங்கள்லாம் நமக்கு நடக்கும். அதை நீங்க சாதகமா பயன்படுத்திக்கணும். ஒன்னே ஒண்ணு, இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் நீங்க போட வேண்டாம். அதாவது ஒரு 10 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 10 ரூபா வந்தாலும் நோ ப்ராப்ளம், வரலினாலும் நோ ப்ராப்ளம். ஓகேங்களா? இப்போ ஒருத்தர் கடன் கேட்கிறாரு, நம்ம கொடுக்குறோம், அது கொடுத்தா அவர் திரும்ப ரிட்டர்ன் நமக்கு கொடுத்தாலும் ஒன்னும் பிரச்சனை இல்லை, கொடுக்கலினாலும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி இருந்தா மட்டும்தான் நம்ம என்ன பண்ணணும், அந்த பணத்தை நம்ம உங்களுக்கு கொடுக்கணும். அதே போலதான் தொழிலையும் நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்க, இந்த காலகட்டங்கள் ஆரம்பிக்க வேண்டாங்கிறது தான் உங்களுடைய ஒரு கருத்து. ஏன்னா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும், ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் வேண்டாம். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம இருக்கக்கூடிய தொழில்களை நீங்க தாராளமா ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி சொன்னதுதான், பணம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னா ஓரளவுக்கு நமக்கு இந்த பணத்தினால நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா இதுக்காக கடனை வாங்கி கடனுக்கு வட்டி கட்டிக்கிட்டு, இங்க நான் அதை போட்டேன் ஆனா எனக்கு வரல, ஆனா நான் கடனை மட்டும்தான் கட்டிட்டு இருக்கிறேன், வட்டி தான் கட்டிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நீங்க தள்ளப்படக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த ஒரு எச்சரிக்கை. இன்வெஸ்ட்மெண்ட் அதிகம் வேண்டாம். ஓகேங்களா? தொழில், ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தருமே தொழில் மூலியமா வருமானத்தை எடுக்கணும், குடும்பத்தை பார்க்கணும், நாலு விஷயங்கள் நம்ம செய்யணும். அப்படிங்கும் போது அந்த வருமானங்கள் உங்களுக்கு ஒரு அளவுக்கு நமக்கு வரும். ஓகேங்களா? நீங்க ரொம்பவும் நம்ம எதிர்பார்த்த ஒரு பண வரவுங்கிறது அந்த இடத்துல தடை ஏற்படுத்தும், வராது. அதுக்காக நீங்க வந்து மன சோர்ந்து போய் இருந்துடக்கூடாது. உங்களுடைய கடமைகளை நீங்க செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா அது உறவுகளிடையே பிரிவினைகள், பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்கும். அதுக்கு வேற யாரு காரணம் இல்லை, உங்க வாயே தான் காரணம். நீங்களே என்ன பண்ணிருங்க, வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுவீங்க. அப்புறம் கடைசியா வந்து நானா அப்படி பேசினேன் அப்படின்னு இன்னொரு நாள் அன்னைக்கு சொல்லுவீங்க. அதனால அது மாதிரியானது வரும். அடுத்தது ஒண்ணு இல்ல, வெளியில இருக்கிற கோபத்தை யாருக்கு கொண்டு வந்து காமிப்பீங்க தெரியுமா? உங்க மனைவி கிட்டையும் உங்க பிள்ளைங்க கிட்டையும் காமிப்பீங்க. அதனால என்ன ஆகும், பிள்ளைங்க மனைவி இவங்க எல்லாம் உங்க மேல ஒரு வெறுப்புணர்வை உருவாக்கி கொடுத்துருவாங்க, அச்சோ இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம மேடம் சொல்லியிருந்த மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களா இருந்தீங்க அப்படின்னா சரியான முறையில அந்த காதல் அப்படிங்கிறது வந்து சரியான ஒரு இதா அமையாது. ஏமாற்றுக்காரர்களா அமைஞ்சிருவாங்க, உங்களை மிஸ்யூஸ்டு பண்ணிடுவாங்க. இது உங்களை கூட்டிட்டு போய் ஏதாவது ஒண்ணு பண்ற மாதிரி கூட நடந்துரும். நம்ம வாழ்க்கையை நம்ம இழக்கிற மாதிரி சூழ்நிலைகள் கூட உருவாயிரும். இதே திருமணம் ஆனவர்களா இருந்தீங்கன்னா தவறான பழக்க வழக்கத்தினால நம்ம குடும்பத்துக்கு ஒரு கெட்ட பேர் வரத்துக்குண்டான வாய்ப்பு, அது ஆணா இருந்தாலும் சரி ஆப்போசிட் பார்ட்டி இருக்கக்கூடியவங்களுக்கு கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா நீங்க பேசுங்க. உங்களுக்குள்ள எந்த ஒரு பழக்க வழக்கமா இருந்தாலும் ஒரு ஒரு லெவலுக்கு நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுத்து கெட்ட பேரு அவமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. மற்றபடி பார்த்தோம்னா நான் எங்களுடைய தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்புல இருக்கக்கூடிய நமது பெண் ஜோதிட வல்லுநர்கள் எல்லாருமே மிக அழகழகா சொல்லியிருக்கிறாங்க. அந்த இதை எல்லாத்தையுமே இந்த பரிகாரங்கள் ஆகட்டும், மற்ற சொல்லக்கூடிய எச்சரிக்கையும் நற்பலன்களையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில அதை வந்து சரியான முறையில ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு பயிற்சியா அமையும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றேன். இந்த குரு பயிற்சி சமயத்தப்ப நீங்க கண்டிப்பா யாகம் நடக்கிற இடத்துக்கு போங்க. நீங்க உங்களுடைய குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் எல்லாத்துக்கும் அர்ச்சனை பண்ணுங்க.
உங்களால முடிஞ்ச ஒரு யாகத்துக்கு கண்டிப்பா நீங்க வாங்கி கொடுங்க. நீங்க எந்த கோவிலுக்கு போனாலும் நீங்க செய்ய வேண்டியது என்ன தெரியுங்களா? தீபம் ஏற்றணும். அந்த தீபத்தின் மூலியமா அந்த பிரார்த்தனைகள் நீங்க செய்யும் போது அது கண்டிப்பா நிறைவேறும். கோவிலுக்கு என்ன இது மாதிரியானது வாங்கி கொடுங்க, சரிங்களா? மேடம் சொன்ன அந்த கோவிலுக்கு போங்க. கண்டிப்பா திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு செய்யும் போது உங்க வாழ்க்கை இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கி வாழ்க்கை வளம் பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வார்த்தைகளில் கவனம் தேவை. எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. நன்றி, வணக்கம்.